கந்தர் அலங்காரத்தில் 18வது பாடல். எப்படியாவது மற்றவர்களுக்கு ஈகை செய்ய வேண்டும், உலகத்திற்கு கொடுத்து வாழுங்கள், உங்கள் உடம்பு வெறும் நிழல் போல் போய்விடும் என்று காட்டுவது இந்த பாடல். வையில் கதிர்வடி வேலோனை வாழ்த்தி வறிஞர்க்கு என்றும் நொய்யில் பிளவளவேனும் பகிர்மின்கள், நுங்கட்கு இங்கன் வெய்யிற்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறும் நிழல் போல் கையிற்பொருளும் உதவாது காண் நும் கடைவழிக்கே. ஒரு செல்வரும் புலவரும் நடந்து போனார்கள். நல்ல வெயில் நேரம். இரண்டு பேரும் காலில் செருப்பில்லாமல் போகிறார்கள். தாங்க முடியவில்லை. அந்த பணக்காரர் ஓடினார். ஒரு மரத்தின் நிழலில் போய் நின்று கொண்டார். புலவர் பின்னாலே வந்தவர் அவர் பக்கத்திலே போய் நின்றார். ஏன் நின்று விட்டீர்கள்? புலவர் கேட்டார். பணக்காரர் சொன்னார், காலில் செருப்பில்லை, வெயில் தாங்க முடியவில்லை, அதுதான் நிழலுக்கு வந்தேன் நிற்கிறேன். புலவர் கேட்டார், ஏன் உங்கள் உடம்பிலேயே நிழல் இருக்கிறதே, அதில் நிற்க வேண்டியது தானே? பணக்காரர் சொன்னார், இது என்னையா வேடிக்கையாயிருக்கிறது, தன் உடம்பு நிழலில் தான் நிற்க முடியுமா? முடியாதே. ஓஹோ, புலவர் சொன்னார், உங்க உடம்பு நிழலே.